எங்கே கருணை இயற்கை.
சவுண்டே வரல. ஆண்டு கொண்ட தெய்வம், அம்பலதே ஆடுகின்ற ஆனந்த தெய்வம், பொருட்சாரும் மறைகள் எல்லாம் போற்றுகின்ற தெய்வம், போதாந்த தெய்வமுயர் நாதாந்த தெய்வம், இருட்பாடு நீக்கியொளி ஈந்தருளும் தெய்வம், எண்ணிய நான் எண்ணியவாறு எனக்கருளும் தெய்வம், பெரும்பாடல் உகந்தென்னையும் சிவமாக்கும் தெய்வம், சிற்சபையில் விளங்குகின்ற தெய்வமதே தெய்வம்.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. முத்தேக சித்தி பெறுதல். சுத்த பிரணவ ஞான தேகம். திரு அருட்பிரகாச வள்ளலார் சித்தி வளாக திருமாளிகையின் அறைக்குள் சென்று தம் உடலை அருள் ஒளியால் சுத்த பிரணவ ஞான தேகமாக மாற்றி அருட்பெருஞ்சோதி ஆண்டவரோடு இரண்டர கலந்தார். உருவ சித்தி சுத்த தேகம், உரு அருவ சித்தி பிரணவ தேகம், அருவ சித்தி ஞான தேகம். காற்றாலே புவியாலே ககன மதனாலே கனலாலே புனலாலே கதிராதியாலே கூற்றாலே பிணியாலே கொலை கருவியாலே கோலாலே பிறவியற்றும் கொடும் செயல்களாலே வேற்றாலே எஞ்ஞான்றும் அழியாதே விளங்கும் மெய் அளிக்க வேண்டும் என்றேன் விரைந்து அளித்தான் எனக்கே. ஏற்றாலே இழிவன நீர் நினையாதீர் உலகீர் எந்தை அருட்பெருஞ்சோதி இறைவனை சார்வீரே. திருவருட்பா. நான் பெற்ற நெடும் பேற்றை ஓதி முடியாது, என் போல் இவ்வுலகம் பெறுதல் வேண்டுவனே. திருவருட்பா என்று சொல்லி முடித்துக் கொள்கிறேன். நன்றி. அருட்பெருஞ்சோதி.
திருவருட்பா உரைநடை வசனப்பகுதி ஜீவகாருண்ய ஒழுக்கம் முதல் பிரிவு பக்கம் ஐநூற்று பத்தொன்பது பதினோர். முந்தைய உடல் இருப்பது எப்படி எனில், குடிப்பதற்கு கட்டணம் செலுத்தி ஒரு வீட்டில் குடியிருக்க வரும் கடைக்காரன் முன்பு குடிப்பதற்கு கட்டணம் செலுத்தி வேறு வீட்டில் குடியிருப்பது போல, அல்லது வீடு இல்லாததால் அவர் வாழமாட்டார். மேலும் கலவரம் ஏற்பட்டால் இப்போது வந்த வீடு பிற்காலத்தில் வேறு வீட்டில் வாழ்வான். அதனால் உணவுக்கு கூலி கொடுத்து இந்த உடம்பில் வாழ வரும் ஜீவன் இதற்கு முன் அந்த கட்டணத்தைச் செலுத்தி வேறொரு உடலில் வாழவில்லை, வாழ முடியாது. உடல் இல்லாமல் இவ்வுடலில் கலகம் உண்டானால் பிற்காலத்தில் வேறொரு உடம்பில் வாழ்வான். எனவே உயிர்களுக்கு முன்னும் பின்னும் உடல் இருக்கும் என்பதை அறிய வேண்டும். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.